ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு ராஜேஷின் அன்பு வணக்கங்கள். பகல் நிலவோட 996வது வீடியோல உங்க எல்லாத்தையுமே சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. நாம பார்க்க போறது சண்டேஸ்வர நாயனார் அப்படின்னு சொல்லப்படுற சண்டிகேஸ்வரரை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சண்டிகேஸ்வரர் யாரு? சிவனுக்கு நடக்கிற எல்லா அபிஷேகமும் ஆராதனை எல்லாமே இவருக்கும் நடக்குது. அது ஏன் அப்படின்றத பத்தியும், இவருக்கு முன்னாடி கை தட்டி தான் கும்பிடணும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஒரு சிலர் இல்ல அப்படி கை தட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் ரெண்டு கையும் தடவி பார்த்துட்டு போறாங்க. இதெல்லாம் ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்றத பத்தியும், இவரை ஏன் வலம் வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றத பத்தியும், சிவன் சொத்து குலநாசம் அப்படின்றாங்கல்ல, அதற்கும் இவருக்கும் சம்பந்தம் உண்டு அப்படின்றாங்களே, அது ஏன் அப்படின்றத பத்தியும், இந்த சண்டிகேஸ்வரர் அப்படின்றவர் யாரு, இவர் ஒரு ஆள் தானா இல்ல பல பேர் இருக்காங்களா அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கு. இவரை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கிறாத பல விஷயங்களை பத்தி இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் வீடியோ போடணும் அப்படின்றது இல்லாம நம்ம முன்னோர்களோட அறிவுத்திறனையும் நம்ம பழமையோட அறிவியலையும் நமக்கு தெரிந்த விடயங்களை தெரியாத பல விஷயங்களை பத்தியும் புதுமையான தேடல்களை தேடிக்கொண்டிருப்பதுதான் நம்ம பகல் நிலவின் தேடல். எனது ஒவ்வொரு படைப்புகளும் கருத்துகளும் எனது உழைப்பும் ஒளிந்துள்ளது. சண்டிகேஸ்வரர் சைவ சமயத்தோட பஞ்சமூர்த்திகள்ல ஒருவராகவும் சிவபெருமானுக்கு படைக்கப்படுற உணவு மற்றும் உடைகளோட அதிபதியாகவும் இருக்கிறவர் தான் இந்த சண்டிகேஸ்வரர். இவரோட சந்நிதி சிவாலயங்கள்ல சிவபெருமானோட கருவறை அமைஞ்சிருக்க பகுதிக்கு இடப்பக்கத்துல அமைக்கப்பட்டிருக்கும். பஞ்சமூர்த்தி உலா அப்ப சிவாலயங்கள்ல இருந்து இவரோட உற்சவர் சிலையும் ஊர்வலமா எடுத்து வரப்படுது. இந்த பஞ்சமூர்த்தி உலால இறுதியா வலம் வர்றது நம்ம சண்டிகேஸ்வரர் தான். சரியா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சிவாலயங்கள்லையுமே தானா சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து இருக்கும். அது நம்ம எம்பெருமானோட கர்ப்ப கிரகத்தோட இடது பக்கமா கோமுகி அமைஞ்சிருக்க இடத்துக்கு பக்கத்துல அமைக்கப்பட்டிருக்கும். பொதுவா கோமுகிக்கும் கோஷ்டத்துல இருக்கிற விஷ்ணு துர்க்கைக்கு நடுவுல இது வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இந்த சண்டிகேஸ்வரர் சன்னதியை வந்து சுத்தி வர மாட்டாங்க. சுத்தி வரக்கூடாது அப்படின்றதுக்காக, தெரியாம நம்ம சுத்தியும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அதோட பாதையை ரொம்ப குறுகலா வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சில சிவாலயங்கள்ல சன்னதியை வந்து யாரும் சுத்தாம இருக்கிறதுக்காண்டி ஒரு தடுப்பு சுவரோட அமைக்கப்பட்டிருக்கும். ஏன் இவரை சுத்தி வரக்கூடாது அப்படின்றத பத்தியும் நம்ம பார்ப்போம். சண்டிகேஸ்வரரை வலம் வரக்கூடாது அப்படின்றது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட சன்னதிக்கு பக்கத்துல கோமுகியை தாண்டக்கூடாது அப்படின்றதுனாலையும், அவர் எப்பயுமே சிவ சிந்தனையில ஆழ்ந்திருக்கிறதுனால அவரை தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்றதுதான் காரணம். அதனாலதான் அவரை வலம் வரக்கூடாது அப்படின்றதும், அவருக்கு முன்னாடி கைத்தட்டக்கூடாது, சொடக்கு போடக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. அப்புறம் எப்படி அவரை வணங்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தலையில வஸ்திரம் வச்சு வணங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி வஸ்திரம் வச்சு வணங்கினோம்னா சுபகாரிய தடைகள் வந்து விலகும் அப்படின்னும், வழிபடுறவங்களுக்கு நல்ல ஆடைகளும் வறுமையே இல்லாத வாழ்வும் அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
சிவபெருமான் அளிக்கிற சண்டிகேஸ்வரர் பதவி யுகத்துக்கு யுகம் வேறு வேறு நபர்களுக்கு வந்து அளிக்கப்படுது. சிவாகம புராணங்கள்ல ஒவ்வொரு யுகத்துக்குமே தானா சண்டிகேஸ்வரர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. சிவாகம புராணங்கள் படி இவங்களை வந்து வகைப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத யுகத்துல 4 முக சண்டிகேஸ்வரர் வந்து இருந்திருக்காங்க. திரேதா யுகத்துல 3 முக சண்டிகேஸ்வரரும், துவாபர யுகத்துல 2 முக சண்டிகேஸ்வரரும், நாம இப்ப இருக்கிற கலியுகத்துல 1 முக சண்டிகேஸ்வரரும் இருந்திருக்காங்க. அதாவது நம்ம படைப்பு கடவுளான நம்ம பிரம்மதேவரே தானா சண்டிகேஸ்வரர் பதவியில வந்து இருந்திருக்காரு. இவரை வந்து சதுர்முக சண்டீசர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இவர் தான் 4 முகத்தோட இருக்கிறவர். இதே மாதிரி நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு தர்மத்தோட கடவுளான நம்ம யமதேவனும் சண்டிகேஸ்வரர் பதவியில வந்து இருந்திருக்காரு. நம்ம தமிழகத்துல சில சிவாலயங்கள்ல சண்டிகேஸ்வரரா நம்ம யமதேவன் தான் இருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோயில்ல, திருவாரூர் இது மாதிரியான சிவாலயங்கள்ல யமன் தான் சண்டிகேஸ்வரரா இருக்காரு. இவரை யம சண்டிகேஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இது மாதிரி பலர் வந்து சண்டிகேஸ்வரர் பதவியில வந்து இருக்காங்க. இந்த சண்டிகேஸ்வரர் பதவினா என்ன அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிவபெருமானுக்கு படைக்கப்படுற உணவு மற்றும் உடைகளோட அதிபதியா இருக்கிறவங்க தான் இந்த சண்டிகேஸ்வரர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சிவபெருமானுக்கு வழங்கப்படுற அனைத்து விதமான எல்லா பூஜைகளுமே இவங்களுக்கும் நடைபெறும். இந்த கலியுகத்துல நாம கும்பிடுற அந்த சண்டிகேஸ்வரர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சண்டேஸ்வர நாயனார் அப்படின்னு சொல்லப்படுற 63 நாயன்மார்கள்ல ஒருவரா இருக்கிற விசார சர்மரை தான் நம்ம சண்டிகேஸ்வரரா வணங்குறோம். இவரையே நம்ம சிவபெருமான் சண்டிகேஸ்வரர் பதவியில அமர வச்சாரு அப்படின்றதுக்கு ஒரு புராண கதை இருக்கு. அதை சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோழ நாட்டோட மணியாற்றம் கரையில சேங்கலூர் அப்படின்ற ஊர்ல எச்சத்தன் பவித்திரை அப்படின்ற தம்பதிகளோட மகனா பிறந்தவர் தான் நம்ம விசார சர்மா அப்படின்றவரு. அவரு சிவபெருமானே முழுமுதற் கடவுள் அப்படின்னு மனதார வழிபட்டுக்கிட்டே இருந்தாரு. அப்படி சிவபெருமானை வழிபட்டுக்கிட்டு இருக்கப்ப சிவபெருமான் அபிஷேகத்துக்காக வச்சிருந்த பாலை வந்து அவரோட தந்தையே தானா இடையூறு செஞ்சு காலால தட்டி விடுறாரு. இந்த அபிஷேக பொருள் சிவனுக்கு போக வேண்டியது, அதை வந்து கீழே தள்ளி விட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவர் மேல கோவப்பட்டு கையில கிடைச்ச ஒரு குச்சியால தாக்குறாரு. அது மழுவா மாறி அவரோட தந்தையோட காலையே வெட்டுது. காலை வெட்டின அந்த நொடியில சிவபெருமானே தானா அங்க தோன்றி அவரோட தந்தைக்கு வந்து காலை வந்து தர்றாங்க. ஏன் அவ்வளவு கோபம், ஏன் இப்படி வெட்டினீங்க அப்படின்னு விசார சர்மர்கிட்ட நம்ம ஈசன் வந்து கேட்கிறப்ப, உங்களுக்காக உங்களுக்கு படைக்கிறதுக்காக வைக்கப்பட்டிருக்க தட்டி விட்டதுனால நான் என்ன பண்றதுன்னு தெரியாம கோபத்துல வந்து இது மாதிரி செஞ்சுட்டேன் அப்படின்றதும், இந்த காரணத்தினாலதான் சிவபெருமான் தன்னோட பூஜைக்குரிய பொருட்களுக்கு உரியவரா சண்டேஸ்வரர் அப்படின்ற பதவியை வந்து அவருக்கு வந்து அளிக்கிறாரு. இந்த சண்டேஸ்வர பதவியை பெற்றதுனால சண்டேஸ்வர நாயனார் அப்படின்னு இவரை வந்து அழைக்கப்படுறாரு. இவரை வந்து சண்டேசர் அப்படின்னு சண்டிகேஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அவருக்கு அளித்த வரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னிலிருந்து தனக்கு நிகழ்ந்த பூஜைகளும் மரியாதையும் இனி அவருக்கே கிடைக்கும் அப்படின்னு அருளினாரு. அது மட்டும் இல்லாம சிவ கணங்களையும் சிவன் சொத்துக்களையும் காவல் காத்து ஆழ்ந்த தியானத்துல வந்து அவர் வந்து இருக்காரு. சிவபெருமானுக்கு படைக்கப்படுற பொருட்கள் எல்லாமே தானா சண்டிகேஸ்வரர் பெயர்ல கணக்கு வைக்கப்படுது. அதனாலதான் சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நம்ம முன்னாடியே சொன்னது. சிவன் சொத்து குலநாசம் அப்படின்றதுமே நம்ம பல பேர் பலவிதமா நினைச்சிருப்பாங்க. அதுக்கும் இவருக்கு முன்னாடி கையை தட்டுறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்றேன் கேளுங்களேன். இவர் தான் சிவனோட சொத்துக்கள் எல்லாத்துக்குமே பாதுகாவலர் அப்படின்றதுனால இவர் பக்கத்துல வர்ற பக்தர்கள் வந்து இவர்கிட்ட கைகளை உதறி வந்து சிவனோட சொத்துக்கள் எதையுமே எடுத்து செல்லல அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை பல பேர் தெரியாம புரிஞ்சுக்கிட்டு தான் இவரை கைத்தட்டி கும்பிடணுமோ அப்படின்னு நினைச்சு கைத்தட்டி கும்பிடுறாங்க. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, சிவனோட பிரசாதத்தை கூட நான் எதுவுமே எடுத்து செல்லல நினைச்சு கையை தட்டுறாங்க. அப்படி கிடையாதுங்க. பிரசாதத்தை எடுத்து செல்றப்ப அவர்கிட்ட வந்து அனுமதியை வாங்கிட்டு நம்ம கேட்டு எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனோட திருநீரை கூட அவருக்கு முன்னாடி வச்சு தட்டி கொடுத்துட்டு போவாங்க. அப்படி பண்ண தேவையில்ல, அதை வீட்டுக்கு எடுத்து செல்லலாம். இது மாதிரி நான் வந்து எடுத்து செல்றேன்னு அவர்கிட்ட கேட்டுட்டு எடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகமங்கள் படி பார்த்தீங்கன்னா இவருக்கு வாகனம் காளை. சிவபெருமானை போலவே தானே இவரோட கையிலையும் மழு ஏந்தி தான் இருப்பாரு. நம்ம விசார சர்மருக்கு சண்டீசர் பதவியை தர்ற சிவபெருமான் சிற்பம் கங்கை கொண்ட சோழேஸ்வரம் சிவாலயத்துல வந்து இருக்கு. இதுல சண்டீசர் கீழே உட்கார்ந்திருக்க மாதிரியும் அவருக்கு உமையாளோட இருக்கிற நம்ம சிவபெருமான் தன்னோட கொன்றை மாலையை சூடுவதாகவும் அமைஞ்சிருக்கு. கொன்றை மாலை வந்து சிவபெருமானுக்கு உரியதுங்க. சிவபெருமான் சண்டீசர் பதவியை தர்றப்ப தன்னோட மலர் மாலையை சூட்டி தன்னோட பூஜை பொருளுக்கு உரியவன் அப்படின்னு வந்து கூறுறாரு. இந்த சிற்பம் வந்து கருவறைக்கு செல்ற வழியில வடக்கு வாயில் படியில இந்த சிற்பம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட அர்த்த மண்டப சுவர்ல நம்ம சண்டீசர் வரலாறு 4 வரிசையில வந்து செதுக்கப்பட்டிருக்கு. நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா பாருங்க. சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொன்னதும் அங்க இருக்க திருநீரை கூட கொண்டாடக்கூடாத, இவற்றை கேட்டுட்டு தான் கொண்டாடணுமா அப்படின்லாம் நீங்க நினைக்கவே வேணாம். சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னா சிவன் அப்படின்னா சிவம் அப்படின்னு அர்த்தம். அதாவது சிவம் அப்படின்றது இயற்கையா எல்லா இடத்துலையுமே நீக்கமின்றி இருக்கிற ஒரு மெய்ப்பொருளை தான் நம்ம சிவம் அப்படின்னு சொல்றோம். இந்த மெய்ப்பொருள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உயிர்லையுமே தானே உங்கட்டையும் எங்கிட்டையும் இன்னைக்கும் ஒவ்வொருத்தவங்க உயிர்லையுமே தானே இயங்கி கொண்டிருக்கிற அந்த ஆன்மா தான் அந்த மெய்ப்பொருள். சிவம் அப்படின்ற மனசாட்சிக்கு புறம்பா செய்யற அனைத்து செயல்களுமே தானே வினையில தான் பதிவாகும். இதைத்தான் சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதாவது ஆன்மால நிக்கிற சிவம் செத்துச்சுன்னா, அதாவது மனசாட்சி இறந்துச்சுன்னா, மனசாட்சி செத்துச்சுன்னா குலம் நாசமாகும் அப்படின்றது தான் இதோட பொருள். உடலும் உயிரும் கலந்த சிவம் அப்படின்ற ஆன்மாவுக்கும் உள் உணர்விற்கும் மனசாட்சிக்கும் நியாயமா செயல்பட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை நிம்மதியாகவும் சொர்க்க சுகங்களோட நல்லா வாழ்வாங்க அப்படின்றது தான் இதோட தாற்பரியமா சொல்லப்படுதுங்க.
என்னங்க, இனிமேல் சண்டிகேஸ்வரரை பார்த்தா கையை தட்டி கும்பிட வேணாம், அவரை மனதார வணங்குங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனைமரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.